புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு ஆழியார் வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொள்ளாச்சி வனப்பகுதியில் புலிகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் சார்பில் விழிப்புணர்வு பேரணியை ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் புலிகள் காப்பகத்தின் உதவி வன பாதுகாப்பு காப்பாளர் கணேசன், பொள்ளாச்சி மற்றும் வனச்சரகர்கள் கலந்து கொண்டனர். ஆழியார் பூங்காவில் தொடங்கி வால்பாறை மின்வாரிய குடியிருப்பு மற்றும் அறிவு திருக்கோயில் வனத்துறை சோதனைச் சாவடி வழியாக சென்று கவி அருவி வரை சென்றடைந்தனர். பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புலிகளின் வழித்தடங்களை பாதுகாப்பது, புலிகளின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்வது, புலிகளின் எண்ணிக்கையை பாதுகாப்பது, வனப்பகுதிக்குள் பிளாஸ்டிக் பாலித்தீன் பொருட்கள் வராமல் தடுப்பது, புலிகள் காப்பகத்தின் மூலம் வனத்தையும் உயிரினங்களையும் பேணி காக்கவும் இதுபோன்ற வாசகங்கள் அடங்கிய பதிவுகளை கையில் ஏந்தி ஊர்வலமாகச் சென்றனர்.
என் பேர் யுவராஜ். நான் கோயம்புத்தூரில் இருக்கிற ஸ்டடி வேர்ல்டு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்லேருந்து வரேன். எங்கள் காலேஜ் வந்து பாலத்துறையில் இருக்குது. எங்கள் காலேஜில் வந்து நாங்கள் பச்சையம்னு ஒரு ஈகோ கிளப் வச்சுருக்கோம். அந்த கிளப் மூலியமாக வார வாரம் காலேஜுக்குள்ளே க்ளீனிங், சுற்றி இருக்கிற ஏரியா க்ளீனிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப் இன்னைக்கு வந்து இங்கே வந்து டைகரை பற்றி ஒரு அவேர்னஸ் ரேலி நடக்குது அப்படின்னு எங்கள் ஈகோ கிளப்லேருந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து எங்களுக்கு டைகரை பற்றி நிறையா சொன்னாங்க. அது ஏன் முக்கியம், அதை ஏன் காப்பாற்றணும், டைகர் வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, அது நம்ம நேஷ்னல் அனிமல், அதை காப்பாற்றணும், இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்து இங்கே வந்து சொன்னாங்க. தெரியாத நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டைகரையும் இந்த ஃபாரஸ்ட்டையும் நாங்கள் சேவ் பண்ணுவோம். அதுக்கு முக்கியமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த துணி, காகிதம் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா அது மக்கி போயிடும். அதனால் அனிமல்ஸுக்கு எந்த டேஞ்சரும் வராது. அதனால் மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபாரஸ்ட்டையும் டைகரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். எனக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு சான்ஸ் கொடுத்த எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் எங்கள் பிரின்ஸிபல் மேம், அப்புறம் எங்கள் கிளப்புக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.